மிகுந்த கனத்த இதயத்தோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன்.
காதலிச்ச ஒரே குற்றத்திற்காக 27 வயது இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி தான் தமிழகம் முழுக்க இப்போ ஒரு viral news, trending news, YouTube channel முதல் கொண்டு அனைத்து சமூக ஊடகங்கள் முதல் கொண்டு தொலைக்காட்சிகள் வரையிலும் இதுதான் இப்போ வந்து சென்சேஷனல் நியூஸாக போய்கிட்டு இருக்கு. இந்த படுகொலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பல்வேறு கனவுகளோடு வாழ்ந்தவர் தான் இந்த 27 வயதுடைய கவின். படிக்கும்போது தங்கப்பதக்கம் பெற்று படிப்பை முடித்தவர் தான் இந்த 27 வயதுடைய கவின். TCS என்று சொல்லப்படுகிற மென்பொருள் நிறுவனத்தில் இவர் வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாரு. இவருக்கும் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் காதல் மலருது. நிறைய இடங்கள்ல இவங்க ஒன்றா சேர்ந்து சுற்றி இருக்காங்க. அதெல்லாமே வந்து சமூக வலைதளங்களில் புகைப்படங்களாக சுற்றிட்டு இருக்கு இப்போ. ஸோ இந்த புகைப்படங்களிலிருந்தே தெரிகிறது கவினும் அந்த பெண்ணும் காதலித்திருக்காங்க அப்படின்றது. இவருடைய காதல் வந்து அவங்க குடும்பத்துக்கு தெரிய வருது. அந்த பெண்மணியை வந்து கண்டிச்சிருக்காங்க. கடந்த 27ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து இவர் வந்து சொந்த ஊரான தூத்துக்குடிக்கு சென்றிருக்காரு. அப்போ வந்து அவங்க தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தால் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் கூட்டு போனப்போ வந்து சுஜித் கிட்ட வந்து கால் வருது, வாங்க உங்களை வந்து தனியாக நான் மீட் பண்ணணும், இந்த காதல் விவகாரத்தை பத்தி நான் பேசணும். சுஜித் என்பவர் யாருன்னா, இவர் வந்து கவின் காதலிச்சார் இல்லையா, அந்த காதலிச்ச அந்த பெண்ணோட சகோதரர் தான் அந்த சுஜித் என்பவர். அந்த இருவர் வந்து மீட் பண்ணி பேசுறாரு. அப்போ மிளகாய் பொடியை கவின் மேல தூவி ஸ்தம்பிக்க செய்து கோழைத்தனமாக வெட்டியுள்ளார் சுஜித் என்பவர். இந்த சுஜித் வந்து நன்றாக படித்த ஒரு இளைஞன் தான். அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்ல அதிகமா நாட்டம் கொண்டுள்ள ஒரு தற்காலிக இளைஞன் தான் இந்த சுஜித். இந்த மாதிரி தற்கால இளைஞனாக படித்த இளைஞனான சுஜித் வந்து இந்த மாபெரும் படுகொலையை செஞ்சிருக்காரு. நேற்று இளவரசன், அடுத்தது உடுமலைப்பேட்டை சங்கர், அதுக்கு அடுத்தது கோகுல்ராஜ், இன்று இந்த கவின். நேற்று இளவரசன் நீதி கேட்டு நம்ம எவ்வளவோ போராட்டங்களை வந்து முன்னெடுத்தோம். அதே போல உடுமலைப்பேட்டை சங்கர், அதுக்கப்புறம் கோகுல்ராஜ், இந்த வழக்குகளை எவ்வாறு இந்த சமூக ஆர்வலர்கள் அணுகினாங்க என்பது உங்களுக்கு தெரியும். பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. தனி சட்டம் ஏற்றப்படணும், ஆணவ கொலை எதிர்த்து தனி சட்டம் ஏற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆட்சிகள் தான் மாறுதா கண்ட இந்த ஆணவ கொலைகள் குறையவே மாட்டேங்குது.
நாம இப்ப கேட்கறது என்னன்னா, இந்த ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் இயற்றி, இந்த மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு, தனிச்சட்டம் இயற்றுங்கன்ற தனிச்சட்டம் இயற்றி இந்த தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். இதுல ஹைலைட் என்னன்னா, கவின் காதலிச்ச அந்த பெண்ணோட பெற்றோர்கள் வந்து காவல்துறையில துணை ஆய்வாளராக வேலை செய்யறவங்க, எஸ்ஐக்களாக வேலை செய்யறவங்க தான் கவின் காதலிச்ச, அதாவது அந்த கொலையாளியுடைய தந்தையும் தாயாரும். ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கும் இவர்களே இந்த மாதிரி படுகொலையை செஞ்சதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறாங்க அந்த பெற்றோர். சுஜித் கைது செய்யப்படுகிறார். சுஜித் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். சுஜித் அப்ப சொல்றாரு, இந்த மாதிரி வந்து என் அக்கா வந்து இந்த கவின் என்பவர் வந்து காதலிச்சாரு, நாங்க வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க, கவின் என்பவர் வந்து பட்டியலின சாதியை சேர்ந்தவர். ஸோ இதனால வந்து எங்கள் குடும்பத்துக்கு இவங்க காதலிக்கிறது வந்து தெரிய வருது. ஸோ நாங்கள் வந்து பலமுறை வந்து என் அக்காவை கண்டிச்சோம். பட் இருந்தாலும் வந்து இவங்களுடைய காதல் வந்து வளர்ந்துக்கிட்டு தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி எனக்கு கோபம் வரவே நான் வந்து இந்த படுகொலை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் அளிக்கிறார். படித்த ஒரு அத்லட் இந்த சுஜித். இங்க உள்ளூரில் இருக்கிற அந்த சாதி படிநிலைகள் வந்து அவருக்கு உள்ளார்ந்து இருக்கிறதால இந்த படுகொலையை இந்த சுஜித் என்பவர் நிகழ்த்தி இருக்கிறார். ஏதோ படிக்காத பாமரன் இந்த சாதியிலே ஊடுருவி போனவன் அப்படின்னா பரவாயில்ல, படித்த இளைஞர் இந்த படுகொலையை, இந்த சாதிய ஆணவ படுகொலையை செய்திருக்கிறார் என்பதுதான் மனசுக்கு வந்து வேதனையா இருக்கு. அடுத்த தலைமுறை நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறை வந்து சாதி இல்லாத ஒரு கட்டமைப்பை வந்து கண்டிப்பா உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே படித்த இளைஞர் தான் இந்த படுகொலையை பண்ணியிருக்கார். பள்ளிகளிலிருந்தே இந்த சாதி பற்றிய புரிதலை குழந்தைகளுக்கு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கற்றுத்தரணும். சாதி என்பது ஒரு மனநோய் அப்படின்னு அவங்களுக்கு விதைக்கணும். அப்படி சொல்லி தந்தா மட்டும்தான் சாதின்னு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. வளரும் போது இந்த மாதிரியான கொடுஞ்செயல்களை அவங்க ஈடுபட மாட்டாங்க. பலதரப்பட்ட வழக்குகள்ல கைதிகள் வந்து பிடிக்கப்படுறாங்க. ஒரு திருட்டு கேஸுனா கூட சில வழக்குகள்லாம் பார்த்துருக்கேன், ஓடி போயிட்டான், ஓடிக்காரன் நாங்கள் சுட்டு கொண்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ என்கவுண்டர்ஸ் கேஸை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வழக்குல பிடிப்பட்டவர்கள் யாரும் வந்து சுட்டுக் கொல்லப்பட மாட்டாங்க. இவங்களை எல்லாம் என்கவுண்டர் பண்ண முடியாதா அப்படின்றத ரொம்ப நாள் சந்தேகமா இருக்கு. ஒரு வாட்டி இந்த மாதிரி தண்டனை இவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பா அடுத்த முறை இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்காது, பயப்படுவாங்க. இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெறாது. சட்டத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளை தடுக்க முடியும்.
இப்ப என்ன சுஜித் மாட்டிட்டாப்புல, அடுத்தது அவங்க பெற்றோர்களும் கண்டிப்பா கைது பண்ணிடுவாங்க அரசாங்கம். ஆனா தன் பிள்ளையை இழந்து வாடும் தந்தை தாய்க்கு என்ன பதில் நாம தர முடியும்? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு கனவுகளோட எவ்வளவு ஆசைகளோட தன் பிள்ளைய வந்து வளர்த்தெடுத்திருப்பாங்க கவினுடைய தந்தையும் தாயும். அவங்களுக்கு என்ன மாதிரியான நம்ம இந்த சமூகம் பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? ரொம்ப வேதனையா இருக்கு. எந்த மாதிரியான ஒரு சாதிய படிநிலைகள்ல இருக்கிற ஒரு சமூக கட்டமைப்புல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் என்பது. எப்பதான் இந்த நிகழ்வுகள்லாம் குறையும்? எப்பதான் இந்த சமூகம் சாதியற்ற சமூகமா மாறும் சொல்லுங்க? ஆரோக்கியமான கலந்துரையாடல் இருக்கணும். படிச்ச நாம ஆரோக்கியமான கலந்துரையாடலுக்கு உட்படுத்தி சாதி என்பது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை நாம கொடுக்கணும். படித்த இளைஞர்கள் தான் இந்த மாதிரியான குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க. ஒரு தியேட்டர்ல ஒரு இளைஞர் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரு. ஒண்ணு என் வீட்டு பொண்ணை வெட்டுவேன், அப்படி இல்லைன்னா அவனை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இளைஞரை அப்பவே கூப்பிட்டு கண்டிச்சு தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தா திரும்ப திரும்ப இந்த மாதிரி சமூக ஊடக தளங்களிலோ சாதிய புரிதலற்று பேசுற நபர்கள்லாம் கொஞ்சம் வாய் மூடி இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க இந்த நியூஸ் நடந்திருக்கு, இந்த விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க இந்த படுகொலை, ஆணவ படுகொலை நடந்திருக்கு. ஒவ்வொரு நியூஸ் சேனலும் ஒவ்வொரு யூடியூப் சேனலும் சமூக ஊடக தளங்கள்ல இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதை கீழே கமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னா, உன்னை யாரா வந்து மேல்தட்டு ஜாதி பொண்ணை வந்து லவ் பண்ண சொல்றது, உனக்கெல்லாம் இது வேணும்டா அப்படின்ற ஒரு தோரணையே வந்து படித்த இளைஞர்கள் தான் போய் கமெண்ட் பண்றாங்க. ஒவ்வொரு வீடியோக்கள் கீழேயும் போய் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, படித்த இளைஞர்கள் தான் இந்த மாதிரியான அந்த படுகொலைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. இது காலங்காலமா இப்படியே தான் இருக்குமா சொல்லுங்க? இளவரசன், சங்கர், கோகுல்ராஜ், இப்ப இந்த கவின், இந்த மாதிரியான இளைஞர்கள் தொடர்ந்து அவங்க என்னங்க பண்ணிட்டாங்க? காதலிச்சாங்க, லவ் பண்ணாங்க, ஆத்மாத்மா லவ் பண்ணாங்க. இதுதான் அவங்க பண்ண பெருங்குற்றமா சொல்லுங்க? நம்மளை பொறுத்தனா அவங்களும் மனிதர்கள், அவங்களுக்கும் ஆசை பாசம் காதல் என்பது வரக்கூடாதா சொல்லுங்க? காதல் என்பது இவங்க மேல மட்டும்தான் வரணும் அப்படின்னு ஏதாச்சும் எழுதியிருக்கா? அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த கவின் என்பவர் வந்து ஒரு ஊதாரித்தனமான இளைஞன் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஏதோ கண்டிக்கிறாங்க, சரி அவன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா நன்றாக படித்த ஒரு கோல்டு மெடலிஸ்ட், அது மட்டும் இல்லாம மென்பொருள் நிறுவனத்துல ஒரு ஐடி வேலையில இருக்கிற ஒரு ஐடி எம்ப்ளாயி, அவருடைய மாச சம்பளம் சொல்றாங்க 1 லட்சத்துக்கு மேலே. அவருடைய மாச சம்பளம் 1 லட்சத்துக்கு மேலே. இப்படி இருக்கிற ஒரு இளைஞரை வந்து ஜாதிய கண்ணோட்டத்துல தான் அந்த குடும்பம் வந்து பார்த்துருக்கு. அந்த சுர்ஜித் குடும்பம் வந்து எல்லாரும் படிச்சவங்க, அப்பா அம்மா படிச்சிருக்காங்க, எஸ்ஐக்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் பாருங்க அவங்க சாதிய மனநிலையம். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி படுகொலை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் நம்ம இதை பத்தி பேசிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு முறையும் இந்த படுகொலைக்கு எதிராக சட்டம் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை நம்ம இந்த அரசாங்கத்திற்கு வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அரசாங்கம் மாறிக்கிட்டு தான் இருக்கு, ஆனா அந்த படுகொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. தகுந்த சட்ட வரைவு இந்த ஆணவ படுகொலையை கண்டிப்பா தடுக்கும். இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படணும். அது மட்டும் இல்லாம இந்த சோசியல் மீடியாக்களை வந்து இந்த ஆணவ படுகொலை சப்போர்ட் பண்ற மாதிரி கமெண்ட் பண்றாங்க பாத்தியா, ஒவ்வொருத்தரையும் சைபர் கிரைம் விசாரிக்கணும். இந்த சட்டங்களாகவும் கடுமையாக்கப்படணும். எதை நாம் ஆதரிக்கிறோம், எதை நாம் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆணவ கொலைகளை ஆதரிக்கிற ஒவ்வொருவரையும் விசாரணைக்கு உட்படுத்தி கண்டிப்பா ஃபில்டரைஸ் பண்ணலாம். இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு ஊர்ல கண்டிப்பா அந்த ஊர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இவங்க இந்த மாதிரி கமெண்ட் பண்றானா சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணி லோக்கல் போலீஸ்ல வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அந்த மாதிரியான சட்டங்களை இங்க கொண்டு வரணும். இந்த ஆணவ படுகொலைகள் கண்டிப்பாக தடுக்கப்பட வேண்டும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கை. இந்த அரசாங்கத்திற்கு இருக்கும் கோரிக்கையும் இதுதான். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும்.